பண வரவையும் தேவையில்லாத செலவுகளையும் தொழிலிலும் உத்தியோகத்திலும் வேலையிலும் சக நண்பர்கள் செய்யும் சேட்டைகளையும் அவர்களை தன்னுடைய வழிக்கு எப்படி கொண்டு வருவது என யோசித்து சிந்தித்து செயல்படும் அன்பிற்கினிய விருச்சிகம் ராசியை சேர்ந்த சகோதர சகோதரி உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபரான செவ்வாய் பூச நட்சத்திரத்தில் செல்வதால் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றின சிந்தனை மேலோங்கும். உங்களுடைய சுகம், உங்களுடைய இருப்பு, உங்களுடைய சந்தோஷம், உங்களை யார் பார்த்து கொள்வார், உங்களை யார் அன்பு செலுத்துவார், யார் உறவுக்காரங்க, யார் சொந்தக்காரங்க, யார் நண்பர்கள், யார் பின்காலத்தில் நமக்கு ஆதரவா நட்பா இருப்பார்கள் என்பதை பற்றின சிந்தனை ஓட்டம் அதிகரிக்கும். குடியிருக்கிற இடம், குடியிருக்கிற வீடு, சொத்து, தாய் வழி தகப்பன் வழி சொத்து, நீங்கள் சம்பாதிக்க போகிற வீடு, நிலம், சொத்து, இது சம்பந்தமாக அதிகப்படியான கவலையும் யோசனையும் வரும். வண்டி வாகனம் வச்சிருக்கலாமா, கொடுத்துடலாமா, இதை வச்சுக்கிட்டு நஷ்டம் விரயம் போட மாட்டேங்குது, ரிப்பேர் ஆகும்னா ரிப்பேர் பட்டிலே கிடக்குது, பேசாமல் கொடுத்துட்டு வேற வண்டி வாங்கலாமா, இந்த பற்றின சிந்தனைகள் வரும். குறிப்பாக சொந்த வீடு, தாய் தகப்பன் அவர்களுடைய சொந்த பந்தம், கணவன் மனைவிக்குள்ள காரணம் இல்லாமல் முட்டல்கள், மோதல்கள், வம்பு வழக்குகள் உண்டாகும். காரணமே இருக்காது. உங்களுடைய கூட்டாளிங்க நண்பர்களால் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இயலாமையில அவங்க இருப்பாங்க. அப்படி அவங்க இருக்கட்டும், அவங்கள நமக்கு சாதகமாக எப்படி மாற்றுறது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற பலமான சிந்தனை உங்களுக்கு வரும். யோசிப்பீங்க, அறிவை பயன்படுத்துவீங்க, அதை ஜெயிப்பீங்க. 7க்கும் 12க்கும் உண்டான சுக்கிரன் 4க்குரிய சனியுடன் சேர்ந்து ராகுடன் சேர்ந்து 10க்குண்டான சூரியனுடனும் சேர்ந்து 5ஆம் பாவத்தில் நிற்பதால் தொழில் கூட்டாளிகள் மூலமோ சக ஊழியர்கள் மூலமோ வீடு நிலம் சொத்தின் மூலமாகவோ தாய் வழி மனைவி வழி கணவன் வழி உறவு மூலமாக உங்கள் அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் சமயோஜித புத்தியையும் பயன்படுத்தி ஆழ்ந்து சொல்ல வேண்டுமானால் உங்களுடைய தந்திரத்தை பஞ்ச தந்திரங்களையும் பயன்படுத்தி நீங்கள் எதிர்பார்க்கும் ஆதாயத்தை லாபத்தை அடைந்தே தீர்வீர்கள், வெற்றி பெற்றே தீர்வீர்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவ்வளவு அறிவும் புத்திசாலித்தனமும் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் நீர் சத்து சம்பந்தமா கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். இப்படி ஏதாவது நீர் சத்து சார்ந்து தொந்தரவு வந்துச்சுன்னா இருந்துகிட்டு இருந்தா இந்த வாரத்துல அது குணமாகும், நலமடைய. பூர்வீக வீட்டையோ அல்லது மனையையோ வித்துட்டு அல்லது இடித்து விட்டு கட்ட முடிவு எடுக்கலாம். இப்படி செய்தால் இயற்கையாகவே பரிகாரமாக இது அமைஞ்சுவிடும். எந்த பிரச்சனையும் சிக்கலும் வராது. அதனால பரிகாரத்துக்காவது பழைய நிலத்தையோ வீட்டையோ இடிச்சுட்டோ வித்துட்டோ புதுசாக வாங்கி கட்டலாம், வாங்கலாம். உங்களுடைய தாய் வழி தகப்பன் வழி சொந்த பந்தம் அவர்களின் நிறம் மாறுதல், குணம் மாறுதல், பாசம் மாறுதல், இதையெல்லாம் பார்த்துட்டு உங்கள் பிள்ளைங்க, உங்கள் வாரிசுங்க, உங்கள் பங்காளிங்க அவங்களோட நடவடிக்கைகளை பார்த்துட்டு உங்களுடைய தனிப்பட்ட எதிர்காலத்துக்கு எது நல்லது எது கெட்டது, நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற நல்ல ஆழ்ந்த சிந்தனை இந்த வாரத்தில் வரும். அப்படி வந்தால் சரியான முடிவுகள் எடுத்து அதையே செயல்படுத்தியும் வெற்றியும் பெறுவீர்கள். இப்போ இந்த சிந்தனை எப்போ அதிகமாக வரும் தெரியுமா? வருகின்ற 16ஆம் தேதி 17ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை வியாழக்கிழமை, இந்த கிழமையில தான் இந்த சிந்தனை அதிகமாகவே வரும். வேணா பாருங்க. அப்படி வந்தால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த உலகத்தை பொறுத்தவரை இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை விரிந்து சுருங்கும் தன்மை கொண்டது. அதாவது துன்பத்திற்குள் இன்பம், இன்பத்திற்குள் துன்பம், ஒன்றுக்கு ஒன்று எதிர்நிலை, ஒன்றுக்கு ஒன்று எதிர் செயல், எதிர் வினை. இதுதான் இவ்வுலகம், இயற்கையின் நியதி விதி. உண்மையிலேயே காலதேவனின் 8ஆம் ராசியான விருச்சிக ராசியில் பிறந்துள்ள நீங்கள் வேதனைகளையும் சரி, வேதனைகளையும் சரி, தனக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி, மற்ற ஜீவராசிகள் மக்களுக்காக வந்தாலும் சரி, அதை சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி மீட்கும் காப்பாற்றும் குணமும் முயற்சியும் உழைப்பும் கொண்ட விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, உங்களை பல பேர் சொந்த பந்தம், ஏன் குழந்தைங்க பிள்ளைங்க கூட சுயநலக்காரர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி கெட்ட பேர்லாம் கூட வரலாம். ஆனாலும் இயற்கையும் காலமும் உங்களை பல ஜீவராசிகள் பல மனிதர்களின் துன்பங்கள் நீங்குவதற்கு உங்களை பயன்படும். ஆழ்கடல் எப்படி அமைதியாக உள்ளதோ இடியே விழுந்தாலும் அசையாமல் அமைதியாக பொறுமையாக கடந்து செல்லும் குணம் கொண்ட நீங்கள் இந்த சொந்தம் பந்தம் நண்பர்கள் இவர்கள் நிறம் மாறுவதையா பெருசாக கண்டு கொள்ளப் போகின்றீர்கள். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே உங்களுக்கு கிடையாது. அதனால் ஏதாவது வீடு கட்டவோ நிலம் வாங்கவோ சொத்து வாங்கவோ யோசிங்க. இல்லையா அமைதியாக உங்கள் வேலை தொழிலை பார்த்துட்டு அமைதியாக போங்க. இந்த வாரத்தில் குலதெய்வம் அதனுடைய கோவில் அந்த சிலைகள் பற்றின யோசனை, வாரிசுகளை பற்றி, சொந்தம் பந்தம் இவர்களை பற்றி, கோயில் பராமரிப்பு, பூஜை புனஸ்காரங்கள், பரிகார பூஜைகள், உங்களுடைய குழந்தைகளோட பிள்ளைகளோட எதிர்காலம், இதை பற்றியெல்லாம் மாறி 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 யோசிக்கிட்டே இருப்பீங்க. அதை என்ன திட்டமிடுவீங்க, செயல்படுத்துறதுக்கு கரெக்டாக கணக்கு போட்டு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுதான் இந்த வாரம் நடக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பூர்வீக ஸ்தானத்தில் குலதெய்வ ஸ்தானத்தில் சனி, சூரியன், ராகு, சுக்கிரன், நீச்ச புதன் இத்தனை கிரகமும் அமர்ந்திருப்பதால உங்கள் ஊரில் இருந்து வடக்கு மேற்கு திசையில நீர்நிலைகள், கடல், ஆறு, குளம், ஏரி, கிணறு இப்படி ஏதாவது ஒரு நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட இடத்துல கோயில், கருப்புசாமி கோயில், பிரம்மனார் கோயில், அங்காளம்மன் கோயில், சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், முனீஸ்வரன், முனியாண்டி, கருப்புசாமி, கருப்பண்ணை யார் இருந்தாலும் சரி, சனிக்கிழமை நாளில் தவறாமல் போய் ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு 8 பேர்த்துக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம், இல்லைன்னா ஒரு 5 ரூபா பிஸ்கட் பாக்கெட், இந்த சாக்லேட் 1 ரூபா சாக்லேட் இப்படி பண்ணிட்டு வாங்க பாருங்க. ஆச்சரியப்படும்படி அந்த கடவுள்களுடைய அருளாசியும் துணையும் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைவீர்கள். வாழ்த்துகள். வணக்கம்.